எங்கள் தோட்டத்தில் இந்த அழகான மஷ்ரூம் வந்து முளைச்சிருந்தது. காளான் பூத்திருக்கு. குட்டியாக அழகாக கொடை மாதிரி இருக்குது. இதை பா This is a mushroom baby.
Mommy, what do you mean? Mushroom?
இதை பார்க்கும்போது எனக்கு சின்ன வயசில் எங்கள் பாட்டி புதுசாக வந்து கொட்டின செம்மண்ணில் இருக்கிற மஷ்ரூம்ஸ் எடுத்து எங்களுக்கு சமைச்சு தருவாங்க. அது ஏதோ பார்ப்பாங்க, எப்படி நல்லதுன்னு பார்த்து எடுத்து சமைச்சு தருவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை பார்த்தோன்னே எனக்கு அதான் ஞாபகம் வந்துச்சு. ஸோ ஷேர் பண்ணலாம்னு நினச்சேன். சின்ன வயசு மெமரிஸ் எப்போவுமே பியூட்டிஃபுல் தான் நமக்கு.
Wow!
இன்னொன்று பெருசாகி விரிஞ்சு அது இப்போது செத்து போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பெருசாக இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்குது.